நாய்களுக்கே டஃப் கொடுக்கும் அளவுல மோப்ப சக்தியில எலியானது மிகப்பெரிய சாதனை ஒண்ணு படைச்சிருக்கு. அப்படி என்னதான் எலிகள் மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கும், விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. combodia வுல 5 வயதான ஆப்பிரிக்க ரோனின்னு சொல்லக்கூடிய ஒரு எலி தான் இப்போ உலக சாதனை படைச்சு சொல்ல போனா கின்னஸ் புக்லயே இதோடைய சாதனையையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்களாம். அதாவது APOPO அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டு நிறுவனமானது உலக எலி தினமான ஏப்ரல் 4ஆம் தேதி அன்னைக்கு எலிக்கெல்லாம் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று கண்டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒன்று கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல தான் அந்த ரொனின்னு சொல்லக்கூடிய ஒரு எலியானது கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட வெடிக்காத எரிபொருட்களை வந்து கண்டுபிடிச்சு உலக சாதனையும் செஞ்சிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இந்த தொண்டு நிறுவனம் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கும் மேலாக எலிகளுக்குன்னு பிரத்யேகமான பயிற்சிகள் எல்லாம் கொடுத்துட்டு வராங்களாம். அதோட சேர்ந்து அந்த நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய ஒரு நபர் பேசும்பொழுது என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுடைய தொண்டு நிறுவனத்துல வந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட எலிகள் வகையானது இருக்கு. இதுல வந்து இந்த ரொனின் அப்படின்னு சொல்லக்கூடிய வகை வந்து மிகவும் புத்திசாலியான எலி. சொல்ல போனா எப்ப ஏதாவது ஒரு போட்டி வச்சாலுமே அந்த எலி தன்னுடைய சக எலிகளை எப்பவுமே பீட் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வின் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இங்க உள்ள எலிகள் எல்லாம் ரொம்பவே புத்திசாலித்தனமா செயல்படுது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அங்க இருக்க நிறுவனர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா இங்க இருக்க இந்த எல்லா எலிகளுக்குமே வந்து கிட்டத்தட்ட 30 நிமிடங்களுக்கு மட்டும்தான் நாங்க பயிற்சி கொடுப்போம், மீதம் உள்ள நேரம் எல்லாமே அதுங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கான ஒரு நேரம் கொடுப்போம், இதனாலதான் அவங்க எல்லாருமே இவ்வளவு புத்திசாலித்தனமாகவும் அறிவாகவும் செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலிகளுக்கெல்லாம் இவ்வளவு ஒரு திறமை இருக்கே அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் எல்லாம் இதை பார்க்கும் பொழுது எங்களுக்கே பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.